இந்திய தேசிய இராணுவ தலைவர் வங்கத்து சிங்கம் பசும்பொன் சித்தர் தேவர் ஐயாவுடைய மானசீக தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றியும், தென்னாட்டு சிங்கம் பசும்பொன் தந்த தங்கம் பாண்டிய வம்சாவளியைச் சேர்ந்த தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் சித்தர் பற்றியும் அவதூறாக பேசி வரும் செந்தில்ராஜ் என்பவரை முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையம் சார்பாகவும் தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் சங்கம் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று தமிழ் சமூக மக்கள் மத்தியிலே மிகவும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இதனை கெடுக்கும் வண்ணம் சமீப காலமாக செபஸ்டியான் சைமன் என்கிற சீமான் என்பவரும், கல்யாண சுந்தரம் என்கிற கல்யாணி என்பவரும், செந்தில்ராஜ் என்பவரும் தென் மாவட்டத்தில் ஒற்றுமையாக வாழும் தேவர் தேவேந்திர சமுதாய மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும், ஜாதி பூசலை ஏற்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் ஜாதி மத இனக்கலவரங்களை உருவாக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் அனைவரையும் முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆளும் திமுக அரசு இந்த மாடியா தேச துரோகிகள் போடும் மீட்டிங்குகளுக்கு, ஆர்ப்பாட்டங்களுக்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்கக்கூடாது. செந்தில் என்பவன் மாமன்னர் புலித்தேவர் ஆண்ட நெல்லை சீமையிலே பகிரங்கமாக தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் பற்றியும் எங்களுடைய வங்கத்து சிங்கம் நேதாஜி பற்றியும் மிகவும் கீழ்த்தரமாக அவதூறாக பேசி வருகின்றான். இவர்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அமைந்துள்ளது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இதை படம் பிடித்துக் கொண்டிருந்த உளவுத்துறை ஏன் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? தமிழ்நாட்டில் உளவுத்துறை இந்த மாதிரியான நபர்களை பேச சொல்லி வேடிக்கை பார்க்கின்றதா? தமிழ்நாட்டில் மீண்டும் தேவர் தேவேந்திரர் மோதிக்கொள்ள வேண்டுமா? எதன் அடிப்படையிலே காவல்துறை வேடிக்கை பார்த்தது? ஏன் அவர்கள் மீது காவல்துறை வாலண்டரியாக எஃப்ஐஆர் போடவில்லை? அவருடைய எண்ணங்கள் அனைத்தும் தீய எண்ணங்களாக, கெட்ட எண்ணங்களாக, இரு சமூகமும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், இவர்களை சும்மா விடக்கூடாது, இவர்களை மோதவிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி என்பவரை சீமான் சந்தித்து ஒரு மாபெரும் தொகையை கொடுத்துள்ளார். சீமான் மூலியமாக கல்யாணி என்கிற கல்யாணி சுந்தரத்துக்கும் இந்த செந்தில் என்பவருக்கும் பணம் போயுள்ளதாக எங்களுக்கு தகவல் வருகிறது. காவல்துறை சட்டத்துக்கு புறம்பாக செயல்படும் இந்த சமூக விரோதிகள் செபஸ்டியான் சீமான் என்பவரையும் கல்யாணி சுந்தரம் என்கிற கல்யாணி என்பவரையும் செந்தில் என்கிற செந்தில்ராஜ் என்பவரையும் தீர விசாரித்து அவர்கள் அனைவர்கள் மீதும் உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கொண்டையங்கோட்டை மறவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடவில்லை, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படையில் ஈடுபடவில்லை என்று ஒரு சமூக விரோதி செந்தில் என்பவன் மேடை போட்டு பேசும் அளவிற்கு ஒரு காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது என்றால், இந்த காவல்துறை அனைவருக்கும் பொதுவாக செயல்படுகின்றதா, இல்லை திமுக அரசு இந்த மடக்க சமூக விரோதிகளை ஊக்குவிக்கின்றதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று போர்க்குடி போர் தொழில் செய்த முக்குலத்தோர் தேவரினம் இன்று படித்து வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக, அரசு ஊழியர்களாக, மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக, காவல்துறை உயர் அதிகாரிகளாக அனைத்து பொறுப்புகளையும் இன்று முக்குலத்தோர் தேவரினம் முன்னேறி கொண்டு வருகின்றது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத தீய சக்திகள், குறிப்பாக இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த மடக்க சமூக விரோதிகளை கூப்பிட்டு பணத்தை கொடுத்து பேச சொல்லி வருகின்றான். அவன் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை அறிந்து கொண்டு அவன் முக்குலத்தோர் தேவரினத்துக்கு எதிராக செயல்படுகின்றான். அவன் செபஸ்டியான் சைமன், இந்த கல்யாண சுந்தரம் என்கிற கல்யாணி, செந்தில்ராஜு இவங்கெல்லாம் கூப்பிட்டு முக்குலத்தோருக்கு எதிராக பேசுங்க, அந்த மாதிரியே பணத்தை கொடுத்து பேச வச்சிருக்கான்னு எங்களுக்கு தகவல் வருது. நாங்கள் வந்து வன்முறை வேண்டாம், கலவரம் வேண்டாம், ஜாதி சண்டை வேண்டாம், அனைத்து சமுதாய மக்களோடு அரவணைத்து செல்லத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். இன்னும் எனக்கு எல்லா சமுதாயத்திலும் நண்பர்கள் இருக்கின்றார்கள். ஒருத்தன் நம்பி வந்தா உயிரோடுக்கு இனம்தான் தேவரினம். நாங்கள் அந்த வன்முறைக்கு பயந்தோ மிரட்டலுக்கு பயந்தோ நாங்கள் வந்து என்னைக்குமே வாழ்ந்த சமுதாயம் அல்ல. தமிழக அரசு இதை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொண்டு மேற்படி நபர்கள் அனைவரையும் விசாரித்து அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.